<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. நோவற்க நொந்தது அறியார்க்கு மேவற்க மென்மை பகைவர் அகத்து. அப்படின்னு என்ன அர்த்தங்க? நாம் வந்து துன்பப்பட்டோம், துயரப்பட்டோம் என்பதை அறியாமல், அதாவது தாமாகவே வந்து அறிந்து கொள்ளாத தெரிந்து கொள்ளாத நண்பனிடத்தில் நண்பன்ட்ட அந்த துன்பத்தை போய் சொல்லாதீங்க. யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். நம்ம கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படின்றது யாருக்கு தெரியணும்? நம்ம நண்பனுக்கு தெரியணும். அதை விட்டுட்டு நாம போய் அவங்ககிட்டே போயிட்டு எப்பா நான் கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, போய் சொல்லாதீங்க, சரிங்களா? அதே போல என்ன பண்ணாதீங்க, பகைவரிடத்துல போயிட்டு மிகப்பெரிய ஒரு நட்பையோ அன்பையோ எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றாரு. மேவர்க்க அப்படின்னா விரும்பாதீங்க. யார்கிட்ட? மென்மை பகைவர் அகத்து. அப்ப பகைவனிடம் வந்து நம்ம நல்ல ஒரு மென்மையான இதயம் இருக்கும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணாதீங்க, அவங்ககிட்ட போயிட்டு அதை விரும்பாதீங்க, நல்ல மென்மையான பக்கத்தை விரும்பாதீர்கள் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றாரு, சரிங்களா? நன்றி, வணக்கம்.